திருத்தந்தையின் உடல் நல்லடக்கம். நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய உடல் எங்க எப்படி நல்லடக்கம் செய்யப்படணும் அப்படிங்கறத குறிச்சு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அவரோட விருப்பத்தை தெரிவித்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய இறுதி விருப்ப ஆவணத்தை ஸ்பிரிச்சுவல் டெஸ்டமெண்ட் அப்படிங்கறத வெளியிட்டிருக்கு வத்திகான். மூவொரு கடவுளின் பெயரால் ஆமேன் அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய இந்த இறுதி விருப்ப ஆவணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், இந்த மண்ணக வாழ்வுக்குரிய எனது இறுதி நேரம் நெருங்கி வர்றத நான் உணரக்கூடிய வேளை நிலைவாழ்வின் உறுதியான நம்பிக்கை கொண்டவனாக என் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் இடம் குறித்து மட்டுமே என்னுடைய இறுதி விருப்பங்களை தெரிவிக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல கூறியிருக்காரு. என்னுடைய வாழ்நாள் முழுசுமே ஒரு அருள் பணியாளராகவும் ஆயராகவும் என்னுடைய ஊழியத்தின் போது நான் எப்பொழுதுமே என்னை நம் ஆண்டவரின் அன்னையாம் தூய கன்னி மரியாவிடம் ஒப்படைத்து அவரில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னும், இந்த காரணத்துக்காக நான் உயிர்த்தெழும் அந்த நாளுக்காக என்னுடைய உடல் புனித மேரி மேஜர் பெருங்கோவில்ல நல்லடக்கம் செய்யப்படணும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. என்னுடைய மண்ணக வாழ்வின் இறுதி பயணம் பழம் பெருமை வாய்ந்த இந்த மரியன்னை பெருங்கோவிலில் முடிவடையணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன் அப்படின்னு மொழிந்திருக்கக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், என்னுடைய ஒவ்வொரு திருத்தூது பயணத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் இறைவேண்டல் செய்ய நான் எப்பொழுதுமே இங்க வருகிறேன் அப்படின்னு சொல்லியும், நம்பிக்கையுடன் எனது உள்ளத்தின் நோக்கங்களை தூய்மை மிகு அன்னை மரியாவிடம் ஒப்படைச்சிட்டு அவருடைய இலகிய மற்றும் தாய் வழி கவனிப்புக்கு நன்றி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லியும் உருக்கமா அதுல சொல்லியிருக்காரு. இங்க இணைக்கப்பட்டிருக்கிற திட்டத்துல காட்டப்பட்டுள்ளபடி பவுல் கோவில், அதாவது Chapel of Salus Populi Romani, அது மட்டும் இல்லாம பெருங்கோவிலின் ஸ்போசா கோவிலுக்கு இடையே இருக்கக்கூடிய பக்கவாட்டு இடைக்கழியில இருக்கக்கூடிய அடக்கம் செய்யும் இடத்துல என்னுடைய கல்லறையை தயாரிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அதுல தெரிவிச்சிருக்காரு. என்னுடைய கல்லறை தரையில தான் இருக்கணும் அப்படின்னும், அதுல குறிப்பிட்ட அலங்காரம் அப்படின்னு எதுவுமே இல்லாம எளிமையா இருக்கணும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், என்னுடைய கல்லறை பிரான்சிஸ்கஸ் அப்படின்னு சொல்லி கல்வெட்டை மட்டுமே தாங்கி நிற்கணும் அப்படின்னு விண்ணப்பிச்சிருக்காரு. என்னுடைய உடலை நல்லடக்கம் செய்யறதுக்கான செலவு ஒரு நன்கொடையாளரால் வழங்கப்படும் தொகையால் ஈடு செய்யப்படும் அப்படின்னும், அதை நான் புனித மேரி மேஜர் பெருங்கோவிலின் நிர்வாகத்திற்கு அனுப்ப ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பான தேவையான வழிமுறைகளை புனித மேரி மேஜர் பெருங்கோவிலின் இணை பேராயர் ரொனால்டஸ் அவர்களுக்கு நான் வழங்கியிருக்கேன் அப்படின்னும் அவருடைய விருப்ப ஆவணத்துல தெரிவிச்சிருக்காரு. இறுதியா என்ன அன்பு கூர்ந்தவர்களுக்கும் எனக்காக தொடர்ந்து இறைவேண்டல் செய்தவர்களுக்கும் இறைவன் தகுந்த வெகுமதியை வழங்குவார் அப்படின்னு மொழிஞ்சிருக்கக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், என்னுடைய வாழ்க்கையின் இறுதி பகுதியை குறிக்கக்கூடிய துன்பத்தை உலக அமைதிக்காகவும் மக்களிடையே உடன் பிறந்த உறவு ஏற்படுவதற்காகவும் நான் இறைவனிடம் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இறுதி விண்ணப்ப ஆவணத்தை நிறைவு செஞ்சிருக்காரு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். தொடர்ந்து திருத்தந்தையின் ஆன்மா இறைவனில் இளைப்பாறிட நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம்.